வணக்கம் நண்பர்களே, வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு ஆகஸ்ட் பதினஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வர ஆகஸ்ட் மாதம் பதினஞ்சாம் தேதி. இது எவ்வளோ பெரிய ஒரு முக்கியமான நாள். இன்னைக்கு உள்ள மக்களுக்கு இது தெரியுமா என்னன்னு தெரியல. இது எவ்வளோ முக்கியமான நாள்னு இப்போ உள்ள பசங்களுக்கு இது தெரியுமாங்கிறது எனக்கு தெரியல. ஒரு காலகட்டத்தில் நான் ஆறாவது ஏழாவது படிக்கும்போது, எட்டாவது படிக்கும்போது, ஒன்பதாவது படிக்கும்போதெல்லாம் வெறும் அஞ்சு பைசா மிட்டாய் தான் கொடுப்பாங்க. இப்போ எப்படின்னு தெரியல, அஞ்சு பைசா மிட்டாய் தான் கொடுப்பாங்க. ஆனால் நாங்கள் அன்னைக்கு கொடியேற்ற போனோம்னா இந்த மிட்டாய்க்காக நாங்கள் போகல. அது எனக்கு உறுதியாக நான் ஏன்னா நாங்கள் வந்து எட்டு கிலோமீட்டர் பத்து கிலோமீட்டர் குறைந்தபட்சம் பத்து கிலோமீட்ரு யார் ஒரு மூணு கிலோமீட்டர் தாண்டி எங்கள் ஸ்கூலு, மூணு கிலோமீட்டர் தாண்டி ஸ்கூலு. நான் வந்து போய் கொடியேற்றுறதுக்காக சைக்கிள் எடுத்துக்கிட்டு முதல்ல அனைவருக்கும் குடியரசு ஐயோ சாரி மன்னிக்கணும், சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள் அனைவருக்கும். ஆகஸ்ட் பதினஞ்சு சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள், மன்னிக்கணும், சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். இந்த நாள் ரொம்ப முக்கியமான நாள். இது எவ்வளோ பேருக்கு இங்கே தெரியும்னு தெரியல. இன்னைக்கு ரொம்ப பேர் சுதந்திர தின நாளை மறந்துட்டாங்க. அப்படின்னா என்னங்கிற அளவுக்கு வந்துட்டாங்க. ஒன்று, சில பேர் கொண்டாடுறதே இல்லை. அப்படின்னா என் பசங்க போனால் கூட என்னத்தில் அன்றைக்கி ஸ்கூலுக்கு போகிற அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அன்னைக்கு மூணு கிலோமீட்டர் தாண்டி நாங்கள் போய் கொடியேற்றிட்டு இந்த அஞ்சு பைசா மிட்டாயில் ஒரு ரெண்டு மூணு கொடுப்பாங்க, அதையும் கூட வாங்காமல் நாங்கள்லாம் வந்திருக்கோம். அப்போ அன்னைக்கு வந்து நாட்டுப்பற்று, ஒரு தேசிய கீதம், ஒரு கொடி மேலே ஒரு பற்று, இது எல்லாமே இருந்தது. இப்போ இருக்கா? இப்போ உள்ள பசங்களுக்கு இந்த சுதந்திர தினத்து மேலே இவ்வளோ பற்று இருக்கா? பசங்களை விடுங்க, ஆட்களுக்கு எவ்வளோ பேருக்கு இன்னைக்கு சுதந்திர தினம்னா என்ன, அதோட முக்கியத்துவம் என்ன, சுதந்திரத்தோட அருமை என்ன, யாருக்காவது இங்கே ரொம்ப பேருக்கு இது தெரிஞ்சலாம். ஆனால் சில பேர் இங்கே அதை மதிக்கிறது இல்லை, மதிக்கணுங்கிற எண்ணமே வரமாட்டேங்குது. சுதந்திரத்தை, அந்த சுதந்திர தினத்தை மதிக்கணுங்கிறத இங்கே ரொம்ப பேருக்கு வரல, இந்த எண்ணமே வரல, ரொம்ப பேருக்கு இங்கே வரல. ரொம்ப ஆதங்கமாக இருக்குது. யாருமே இந்த சுதந்திர தினத்தை ஒரு பொருட்டாக கூட மதிக்கலை, மதிக்கிறது இல்லை. இன்னும் சில பேர் கொஞ்சம் அட்வான்ஸாக போகிறாங்க. மத்தியில் ஆள்ற, மாநிலத்தில் ஆள்ற மந்திரிங்க, முதலமைச்சருங்க, பிரதமருங்க, இவங்க மேலே உள்ள கோபத்தில், இவங்க மேலே, அதாவது நாட்டை ஆள்றவங்க மேலே உள்ள கோபத்தில் நாட்டை வெறுக்கிற மாதிரி எனக்கு தோணுது. ரொம்ப சில பேர் அப்படித்தான். சுதந்திரம் இவ்வளோ நம்ம இன்னைக்கு இன்றைக்கி நமக்கு உண்ண உணவு, உடுத்த உடை, இருக்க இருப்பிடம் எல்லாமே கிடைக்குது. பிறந்ததுலேருந்து நம்ம எல்லாம் வசதியாக இருக்கிறோம். சாப்பாட்டுக்கு பஞ்சம் இல்லை. ஒரு கருத்தை சொல்லணும்னா எந்த தடையும் இல்லை. எதை வேணாலும் பேசலாம், எப்படி வேணாலும் பேசலாம், எவனையும் எந்த மதத்தையும் தப்பாக பேசலாம், எந்த மதத்தையும் கடவுளை குற்றம் சொல்லலாம், எல்லாமே உனக்கு சுதந்திரம். இதெல்லாம் சுதந்திரங்கிறாங்க. இது இது சுதந்திரமா? இது கருத்து சுதந்திரங்கிறதுக்காக எல்லாத்தையுமே தாறுமாறாக பேசுகிறாங்க. கேட்டால் சுதந்திரம், எங்களுக்கு கருத்து சுதந்திரங்கிறாங்க. இவ்வளவு சுதந்திரமாக இருக்கிற அந்த மக்களுக்கு இந்த சுதந்திர தினத்துடைய அருமை தெரியறதில்லை. எப்படி தெரியும்? பசிக்கிறவனுக்கு தான் சோத்தோட அருமை தெரியும். பசியாக இருக்கணும், கொலை பசியாக இருக்கான் பார்த்தீங்களா? பட்னியாக இருக்கிறவனுக்கு தான் சோறுனா எப்படி அந்த சோத்தோட சோத்தை வீணாக்கக்கூடாது, இவ்வளோ சோறு கிடைச்சாலும் அதை ஒழுங்காக சாப்பிடணுங்கிற எண்ணம் பசிக்கிறவனுக்கு தான் இருக்கும். இங்கே யாரும் பசிச்சு சாப்பிட்றதே இல்லை. வேலை வேலைக்கு நல்ல சோறு கிடைக்குது, நல்லா சாப்பிட்றோம் அப்படிங்கும்போது எவனுக்கு சோத்து நினப்பு வரும்? அதான் எக்ஸ்ட்ராவாக போயிட்டுருக்கு. இப்போ சோத்து நினப்பு வரமாட்டேங்குது. என்ன காரணம்? சோ பசி இல்லை, பசி இல்லாமே சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அது மாதிரி சுதந்திர தினத்தோடைய நினைவு வரணும்னா அவன் கஷ்டப்படணும். அந்த காலத்தில் இருக்கிறவங்க வந்து மிதிப்பட்டாங்க, அடிப்பட்டாங்க, சொந்த சொந்த நிலத்தில் உழ முடியாது, இவங்க நினைக்கிறத சாப்பிட முடியாது, இவங்க நினைக்கிறத சாப்பிட முடியாது, சாப்பாடு கிடைக்காது ஒழுங்கா. இப்போ வந்து ஒரு கருத்து பேச முடியாது, ரோட்டில் ஒரு நல்ல துணி நம்ம இஷ்டத்துக்கு துணி போட முடியாது. வெள்ளைக்காரன் கொடுக்கறது தான் வேலை, வெள்ளைக்காரன் கொடுக்கறது தான் கூலி, வெள்ளைக்காரன் கொடுக்கறது தான் சாப்பாடு. அவன் கொடுக்கறதான், பிடிச்சா கொடுப்பான், இல்லைன்னா அடிப்பான், மிதிப்பான். வீடுல பூந்து நம்ம வீட்டு கருப்பு அழகியெல்லாம் தூக்குவான். அந்த காலத்தில் பெண்களை வந்து தாசியாக ஆக்குனதே வெள்ளைக்காரன் தான். இந்திய நாட்டு பெண்களை தாசி இடத்துக்கு கொண்டு போய் விட்டது வெள்ளைக்காரன். அப்போ இவ்வளவு கொடுமைகள் இவ்வளவு கொடுமைகளை வந்து நம்ம மக்கள் தாங்கியிருக்காங்க. அந்த நம்ம முன்னோர்கள் இவ்வளவு கொடுமைகளை தாங்கியிருக்காங்க. ஒரு எங்கேயோ இருந்து ஒரு கடல் வழியாக நம்ம நாட்டை பிடிச்சி வியாபாரம் பண்ண வந்தவனுக்கு அன்னைக்கு இருந்த பவர், இந்த துப்பாக்கி அது இது பவரை வச்சுக்கிட்டு நம்மளை மிரட்டி இங்கே உக்காந்து ஆட்சி ஆள ஆரம்பிக்கிறான். நாமெல்லாம் இந்த நாட்டில் பிறந்து வளர்ந்து இருந்தவங்க நாட்டை அவங்ககிட்ட ஒப்படைச்சி விட்டு அவங்ககிட்ட ஏன்டா போச்சு எப்படி போச்சுன்னு தெரியாமல் தவிச்சுக்கிட்டு இருக்கும்போது நமக்கு எதுவுமே இல்லை, இது நாடே உன் நாடு இல்லை என் நாடுன்னு சொல்லி அவன் நாட்டை சுரண்டுறான், அவன் நினைக்கிறத சாதிக்கிறான், நினைக்கிற இடத்த அணை கட்டுறான், நினைக்கிற இடத்த எதை வேணாலும் பண்ணுறான், செல்வத்தை பூரா சுரண்டுறான், பிடிக்காதவங்களை பூரா கொல்றான், அடி உத கொலை கொள்ளை. இப்போ இவ்வளவு கொடுமைகளுக்கு மத்தியில் இந்த மாதிரி ஒரு கொடுமையில நம்ம வாழும்போது நமக்கு என்ன தோணும்? சுதந்திரம் வேணும், நாம் நினைக்கிறத பேசணும், நம்ம விரும்புகிறத சாப்பிடணும், விரும்புகிற ட்ரெஸ்ஸை போடணும், ஆடைகளை உடுத்தணும். இந்த மாதிரியான ஆசைகள் நம்ம எல்லாருக்கும் இருக்குல்ல. இப்போ இன்னைக்கு எவ்வளோ ஆசைப்படுறோம்.
இன்னைக்கு எவ்வளோ ஆசைப்படுறோம். அப்போ இந்த ஆசையெல்லாம் அந்த காலத்து மக்களுக்கு இருந்திருக்கும்ல. அப்போ இந்த ஆசைகளுக்காகவும் நம்ம நாட்டில் நம்ம சுதந்திரமாக நிமிர்ந்து நடக்கணும் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக தான் சுதந்திரத்துக்காக போராடினாங்க. அன்னைக்குள்ள மக்கள் போராடினாங்க. பல ஆயிரம் பேர் செத்தாங்க, பல ஆயிரக்கணக்கில் ஆளுங்க இறந்தாங்க, நாட்டுக்காக உசுரை கொடுத்தாங்க. இடையில இப்போ இப்போ சொல்லணும்னா அன்னைக்கு ஒரு நாடு, அதாவது வந்து ஒரு இஸ்லாமிய நாடு அப்படின்னா அது ஒரு மதத்தின் அடிப்படையில் இருக்கும். இஸ்லாமிய நாடு அப்படிங்கும்போது ஒரு மதத்தின் அடிப்படையில், ஒரு கிறிஸ்துவ நாடு மதத்தின் அடிப்படையில் இருக்கும், ஒரு ஆங்கிலேயர் நாடு ஒரு மொழியின் அடிப்படையில் இருக்கும், ஒவ்வொன்றும் ஒரு ஒரு அடிப்படையில் இருக்கும். ஆனால் இந்தியாங்கிறது இந்தியா அப்படிங்கிற வார்த்தையின் அடிப்படையில் தான் இருக்கு. இங்க எத்தனை பேருக்கு தெரியும்னு தெரியல. இந்தியாங்கிறது பல மதங்கள் இருக்கு, பல மொழிகள் இருக்கு, பல இனங்கள் இருக்கு, பல நிறங்களும் இருக்கு. அப்ப இந்தியாவில் எது ஒத்துமை? இந்தியாவில் எது ஒத்துமை அப்படின்னா இந்தியா இந்த வார்த்தை தான். இந்த ஒரு வார்த்தையில கட்டமைக்கப்படுது நம்மளுடைய நம்மளுடைய ஒற்றுமைங்கிறது வேற எங்கேயுமே கிடையாது. இந்தியா அப்படின்னு சொன்னா போதும், அங்க ஒண்ணு கூடிடுவான். முஸ்லீம் எல்லாம் வாங்க, கிறிஸ்துவர்கள் வாங்க, இந்துக்கள் வாங்கன்னு சொல்றது இல்லை. தமிழவா தெலுங்கவா மலையாளி வான்னு சொல்றது இல்லை. எந்த மதத்தின் அடிப்படையில் இந்தியா இல்லை. இங்க பல மதங்கள் இருக்கு, இங்க பல மதங்கள் இருக்கு, பல மொழிகள் இருக்கு, எல்லாமே இருக்கு. இருந்தாலும் அந்த நாள்ல இவ்வளவு பேர் இந்தியாவில் இத்தனை இத்தனாயிரம் பேர் ஒண்ணு கூடி உசுர விட்டுருக்கான், இத்தனாயிரம் பேர் போராடிருக்கான்னா எதை வச்சு போராடணும்? தன்னுடைய மதத்துக்காக இல்லை, தன்னுடைய மொழிக்காக இல்லை, தன்னுடைய இனத்துக்காக இல்லை. இந்தியா, இந்தியா என் நாடு, இந்தியா என் தாய்நாடு, இந்த வார்த்தைக்காக போராடணும். இந்தியாங்கிற அந்த வார்த்தைக்குள்ள நம்ம ஒற்றுமையை கொண்டு வந்தான் பாருங்க, அவன் தான் நமது முன்னோர்கள். தமிழ்நாட்டில இருந்து எத்தனை வீரர்கள், எத்தனை வீரர்களை சொல்லலாம், எவ்வளோ பேர் உயிர் விட்டுறாங்க. திருப்பூர் குமரன்ல இருந்து, வேலுநாச்சியார்ல இருந்து, அஞ்சலை அம்மால இருந்து, மருது சகோதரர் இருந்து எத்தனை பேர் இங்கேருந்து உசுரை கொடுத்துருக்காங்க. இன்னைக்கு உள்ளவங்க உசுரை கொடுப்பாங்களா? தலை மசுரை கூட தரமாட்டாங்க. அந்த மசுருன்னு சொல்கிற தப்பா எடுத்துக்காதீங்க, இது தமிழில் உள்ள வார்த்தைகள் தான். ஏன்னா இதெல்லாம் வந்து இப்போ எல்லாம் கெட்ட வார்த்தை ஆகி போச்சு. இந்த மயிருங்கிறதெல்லாம் கூட கெட்ட வார்த்தை ஆகி போச்சு அந்த காலத்து. இந்த மாதிரி இதெல்லாம் தமிழ் வார்த்தைகள், இதெல்லாம் தப்பான தவறான வார்த்தைகள் கிடையாது. இல்லை, இப்போ உள்ள காலகட்டத்தில் இவனுக்கு எல்லாமே கிடைக்குது. அவரு வெறுத்து போச்சு, இருக்க இடம், சோறு, சாப்பாடு எல்லாம் கிடைக்குது, கருத்து சுதந்திரம் கிடைக்குது, கண்டதை பேசுகிறேன். யூடியூப் இருந்து ஒரு மொபைல் இருந்தால் போதும் எல்லாத்தையும் பேசுகிறான், கண்ட கர்மத்தெல்லாம் பேசுகிறான். சொந்த சொந்த மதத்தில் இருந்துட்டு சொந்த மதத்தை குறை சொல்கிறான், சாமியை குத்தம் சொல்கிறான். எந்த சாமியாக இருந்தாலும், அது இந்துவோ முஸ்லீமோ கிறிஸ்டினோ, அவங்கவுங்க வழிபடுற தெய்வத்தை அந்த இடத்துல வழிபடுற இடத்தையே குறை சொல்கிற அளவுக்குலாம் இப்போ சுதந்திரம் பெருத்து போச்சு. இதை கேட்டால் சுதந்திரம்ங்கிறான். எங்களுக்கு சுதந்திரம், கருத்து சுதந்திரம், நாங்கள் தான். அட சுதந்திரங்கிறது இது இல்லைடா.
அன்னைக்கு மிதிப்பட்டான் மனுஷன், ஒருத்தவன் ஷூவோட காலுக்கு கீழே கடந்து மிதிப்பட்டான். வீ தன்னோட வீடுகளில் வந்து தன்னுடைய அனுமதி இல்லாமல் உள்ளே பூந்து வீட்டில் உள்ள பெண் பிள்ளைங்களை தூக்கி ம் ரொம்ப கேவலப்படுத்திட்டானுங்க. இதையெல்லாம் தாண்டி வர்றதுக்காக வாங்கின சுதந்திரம் தான் இது. ஆனால் இன்னைக்கு சுதந்திரம் நல்ல காதல், நல்ல காதல், அந்த காதல், இந்த காதல், குழந்தைய கொல்றது, புருஷனை கொல்றது, ரொம்ப கேவலமாக போயிட்டு இருக்கு. ஆனால் இதுக்கும் சுதந்திரத்தை வெறுக்கிறதுக்கு என்ன காரணம்? இங்கே ரொம்ப பேர் அங்கே ரேப்பு அங்கே ரேப்பு நடக்குது, இங்கே ரேப்பு நடக்குது, அது பண்ணுறான் இது பண்ணுறான்னு சொல்லி நாட்டை வெறுக்கிறதும் நாட்டோட சுதந்திரத்தை வெறுக்கிறதும் சுதந்திரத்தை சுதந்திர தினத்தை சில பேர் அவமதிக்கிறாங்க. இதெல்லாம் தவறான செயல். இங்கே செய்கிறதெல்லாம் நம்ம ஏன்னா இப்போ வந்த பயலுவோம். இவெல்லாம் என்னத்தை திங்கிறான்னு தெரியல, சோறு திங்கிறானா இல்லை வேற எதையும் திங்கிறானான்னு கூட எனக்கு தெரியல. அன்னைக்கு போராடினவங்க இனம் பார்க்கல, மொழி பார்க்கல, சாதி பார்க்கல. இந்தியாங்கிற அந்த மக்கள், இந்திய மக்கள் எல்லாம் ஒன்று கூடி போராடி நாம சுதந்திரமாக நம்ம தெருவில் நடக்கணும்னு சுதந்திரத்தை போராடி வாங்கினாங்க. ஆனால் இன்னைக்கு இங்கே உக்காந்துக்கிட்டு எவ்வளவோ பேசுகிறோம், என்னையும் சேர்த்தான் எவ்வளவோ பேசுகிறோம், எவ்வளோ கருத்துக்கள் சொல்கிறோம். நாட்டை மறந்து இங்கே எத்தனையோ பேர் இன்னைக்கு சொந்த நாட்டில் இருந்துக்கிட்டு இங்கே சாப்பிட்டுக்கிட்டு விசுவாசத்தை வேற எங்கேயோ காட்டுறவங்கெல்லாம் இருக்கத்தான் செய்கிறாங்க. அது எப்படின்னு தெரியல, எனக்கும் புரியல. எந்த நாட்டிலையும் இந்த மாதிரி ஒரு பிரச்சனை இல்லை. இருக்கிற நாட்டை குறை சொல்கிற பழக்கம் இந்த நம்ம இந்தியர்களுக்கு தான் இருக்குது. இது என்ன பழக்கம்னு எனக்கு தெரியல. ஒரு நாட்டை ஆள்ற மேலே உனக்கு கோபம் இருக்குது அப்படின்னா அது கோபம் தனிப்பட்ட கோபம். ஆனால் அந்த சுதந்திரத்து மேலேயோ, சுதந்திரத்தை வாங்கி கொடுத்தவங்க மேலேயோ, நமது கொடியின் மேலேயோ, தேசிய கொடியின் மீதோ ஒரு கோபத்தை காட்டுறான்னா அவன்லாம் என்ன ஜென்மங்கள் தெரியல. இங்கே ரொம்ப பேர் அப்படி தான் பண்ணுறாங்க. ஓகே, இந்த மாதிரி நமக்கு வந்து இவ்வளவு அவ்வளவு இன்னல்களை அனுபவித்து இவ்வளவு போராட்டத்துக்கு மத்தியில் ஒரு சுதந்திரத்தை வாங்கி நம்ம கையில் கொடுத்துருக்காங்க அப்படின்னா அந்த சுதந்திரத்தை நம்மளோட மறந்துடாமல் நம்ம குழந்தைங்களுக்கு, இப்போ இன்னைக்கு உள்ள பசங்களுக்கு சுதந்திரத்தினா முட்டாய் கொடுப்பாங்க, முட்டாய் வாங்கி திங்கலாம்னு போடுற குழந்தைங்க மத்தியில் கூப்பிட்டு உட்கார வச்சு இது சுதந்திரம்னா என்ன, இதுக்கு எவ்வளோ போராடி இருக்காங்க, இந்த கொடி எப்படி வந்தது, இந்த நாடு எப்படி உருவாச்சு, இந்த நாட்டை எப்படி ஆண்டாங்க, இந்த நாட்டை இதுக்கு முன்னாடி நம்மளை நம்மளை வந்து ஆண்டவன் எப்படி ஆண்டான், நம்மளை எப்படி மிதிச்சான், எப்படி போனான், எல்லாத்தையும் இதெல்லாம் சொல்லி கொடுக்கணும். இந்த ஆகஸ்ட் பதினஞ்சு ஒவ்வொரு வாரம் ஒவ்வொரு வருஷமும் பண்ணிக்கணும். ஒரு ஒரு வருஷமும் வரும்போதும் அடுத்தடுத்த ஜென்ரேஷனுக்கு இந்த ஆகஸ்ட் பதினஞ்சுனா என்ன, இது இவ்வளவு கஷ்டம் இருக்கா, இதில் இவ்வளவு சிக்கல் இருக்கா, இந்த கொடிக்கு நாம் சல்யூட் வைக்கிறோம்னா, இந்த கொடிக்கு நாம் சல்யூட் வைக்கிறோம் அப்படின்னா இந்த சல்யூட்டுக்கு பின்னாடி எவ்வளோ வேதனைகள் இருக்குது, எத்தனை பேர் பொ பொட்டை இழந்து பூவை இழந்து எத்தனை பேர் உயிரை இழந்திருக்காங்க, பெண்கள் போராடி இருக்காங்க, ஆண்கள் போராடி இருக்காங்க, உசுரை கொடுத்துருக்காங்க. உயிர் விடும்போதும் கூட கொடியை விடாத திருப்பூர் குமரன் வ உ சி சிதம்பரனார், கப்பல் ஓட்டிய தமிழ். இந்தியாவில் முத முதல்ல கப்பலை கொண்டு வந்து ஓட்டினது வ உ சி. இன்னும் எவ்வளவோ பேரை சொல்லலாம். இந்த மாதிரியான ஆட்களை, இந்த மாதிரியான தியாகிகளை இன்னைக்கு எத்தனை பேருக்கு தெரியுது? இன்னைக்கெல்லாம் இன்னைக்கு உள்ள பசங்களுக்கு இந்த எல்லாம் பாடத்தில் இன்னமும் இதை இன்னமும் அரசாங்க பள்ளிகளில் சில பள்ளிகள் இன்னும் இருக்கத்தான் செய்யுது இந்த பாடங்கள்லாம். ஆனால் இதெல்லாம் ஒழுங்காக படிக்கிறாங்களான்னு தெரியல. கொடியேற்ற இன்னும் எத்தனை பேர் இன்னைக்கெல்லாம் வந்து பள்ளிக்கூடத்துக்கு போகாமையே வீட்டில் இருக்கிறவங்களாம் இருக்காங்க. கொடியேற்றுற சு ஒரு கொடியேற்றுற நாளை, அது வெறும் கொடியேற்றுற நாள் தானே, என்னத்துக்கு ஸ்கூலுக்கு போயிட்டு அப்படின்னு இருக்கிறவங்க இன்னைக்கு ரொம்ப பேர். இது ஏன் எனக்கு இது புரியலை. நம்ம நா நம்ம நாடு, நம்ம சுதந்திரம், நம்ம கொடி, இதை இதை வந்து ஒரு ஒரு எவ்வளோ நேரம் ஆகும்? ஒரு இன்னைக்கு போய் ஸ்கூல்லையோ ஒரு பொது இடங்கள்லையோ எங்கேயாவது ஒரு இடத்துல கொடி ஏற்றிட்டு வந்து நமக்கு அந்த அந்த நம்மளுடைய முன்னோர்களுக்கு, நமக்கு அந்த சுதந்திரத்துக்காக சுதந்திரத்துக்காக போராட்ட தியாகிகளுக்கு ஒரு வீர வணக்கம், ஒரு தியாக திருநாள் இது. இதுக்கு ஒரு வணக்கம் செலுத்துறதுக்கு எவ்வளோ நேரம் ஆயிரும்? ரொம்ப பேர் இதை இதை கூட செய்யாமல் ரொம்ப உல்லாசமாக இருக்காங்க. உண்மையிலேயே ரொம்ப வருத்தமாக இருக்குது. இனி வரும் காலங்கள் நம்ம நமது குழந்தைங்களுக்கு இதையெல்லாம் தெரியணும். இந்த சுதந்திரம்னா என்னென்னு தெரியணும். இந்த சுதந்திரத்தை பற்றி பிள்ளைங்களுக்கு நம்ம சொல்லிக் கொடுக்கணும். இனி வரும் குழந்தைங்களுக்கு இதெல்லாம் சொல்லி கொடுத்து அவங்களுக்கு சுதந்திர சுதந்திர தினத்தை ரொம்ப மதிக்க கற்றுக் கொடுக்கணும். நாம் நாட்டில் உள்ள சில அதிக சில அரசியல்வாதிகளை வெறுக்கிறதா நினச்சிட்டு நாட்டை வெறுத்துக்கிட்டு இருக்கோம். சுதந்திரம் வாங்கி கொடுத்தவங்களை வெறுக்கிறோம். இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் நம்ம இந்தியாவில் தான் இப்பெல்லாம் வளருது. அதனால் தயவு செஞ்சு நண்பர்களே, ஒவ்வொரு வருடமும் வருகின்ற இந்த ஆகஸ்ட் பதினைந்து மறக்க முடியாத வீர தியாகிகளுடைய ஒரு முக்கியமான நாள். தயவு செஞ்சு இந்த நாளை நம்மளோட போயிடாமல் நம்ம குழந்தைங்களுக்கு, நம்மளோட சந்ததிகளுக்கு இதை சொல்லி கொடுக்கணும். அவங்களுக்கு இந்த நாட்டோட இந்த தேதியோடைய அருமையை விளக்கமாக சொல்லணும். அவங்க அவங்க அடுத்தடுத்து அடுத்தடுத்து சொல்லிகிட்டே இருப்பாங்க. ஏன்னா இந்த நாள் மறக்கிற நாள் அல்ல. இந்த ஆகஸ்ட் பதினஞ்சு சுதந்திர தின விழா மறக்கிற நாள் அல்ல, நம் மனதில் நிற்க வேண்டிய நாள். தயவு செஞ்சு எல்லோரும் மனசில் வைக்கணும். நாட்டை பாராட்டணும், நாட்டை போற்றணும், கொடியை பாதுகாக்கணும், நம்மளோட சுதந்திர தினத்தை சிறப்பாக கொண்டாடணும். அதனால் நண்பர்களே, அனைவருக்கும் சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள் கூறி, உண்மையிலேயே இது வரைக்கும் எப்படி இருந்தோமோ இனிமேலுக்காவது நம்மளுடைய சுதந்திரத்தை சிறப்பாக கொண்டாடணும். நாட்டை மறந்துடக்கூடாது, நம்ம நாட்டுப்பற்று அதிகமாக இருக்கணும்னு சொல்லி உண்மையிலேயே லைவ்ல இவ்வளோ நேரம் பார்த்ததுக்கு எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. மீண்டும் சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். மீண்டும் அடுத்த லைவ்ல பார்ப்போம். நன்றி, நன்றி மக்களே.